கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி விருத்தாசலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் முன்பு சொக்கப்பனை கொளுத்தும் விழா நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீபத்தையொட்டி அண்ணாமலையாருக்கு சிறப்பு அபிஷேக தீப ஆராதனை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மகா தீபம் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு விநாயகர், வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணியர், விருதாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர், பாலாம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் காட்சியளிக்க கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த ஐந்து சொக்கப்பனைகளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டு கொளுத்தப்பட்டது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று கரகர மகா தேவா கோஷங்கள் எழுப்பி வழிபட்டனர். தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் வீதியுலா நடந்தது. மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.